போலோ ஆதிகுரு சங்கராச்சாரியார் கி ஜெய். ஒரு பதினோரு வயசு குழந்தை உக்காந்து தபஸ் பண்ண ஒரு இடத்துல நாம இன்னைக்கு உட்காந்துட்டு இருக்கோம். சரியா? இங்க முன்னாடி சுவரெல்லாம் கிடையாது, சுவர் மாதிரி கட்டி இந்த இடத்த ஒரு சந்நிதி மாதிரி ஆக்கியிருக்கா. பதினோரு வயசு குழந்தை அம்மாவெல்லாம் விட்டு விட்டு இங்க பதினோரு வயசு குழந்தை அவ்வளவுதான். பதினோரு வயசுல எத்தனை கிளாஸ் படிக்கும்?
ஆறு.
ஆறாம் கிளாஸ் படிக்கிற ஒரு ஆறாம் கிளாஸ் படிக்கிற ஒரு குழந்தை இந்த இடத்துல இன்னைக்கே அப்படி இருக்கு. அன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம இருக்கும் பொழுது நடந்து வந்து இங்க உட்காந்து அவ்வளவு அழகா லோகக்ஷேமார்த்தமான தபஸ். இப்போ நாமெல்லாம் கூட கோவிலுக்கு போறோம், இது வேணும் அது வேணும், நமக்கு வேண்டியது கேட்கதானே ஒழிய உலகத்துக்காக என்ன கேட்டிருக்கோம்? யோசனை பண்ணி பாருங்க. இப்போ நாலு நாளா பதில இருந்தோம், நிறைய கேட்டிருக்கோம். உலகத்துக்காக என்ன கேட்டிருக்கோம் பார்த்தா ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு. அப்படியே கேட்டால் எல்லாரும் நல்லா இருக்கணும், இவ்வளோ நம்ம கேட்போம். உலகத்துக்காக மட்டுமே ஒரு பதினோரு வயசு பிள்ளை யோசிக்க முடியுமான்னா சங்கரனால யோசிக்க முடியும். அதனாலதான் சங்கரம் லோக சங்கரம்னு சொல்லுவோம். சங்கரம்னா மங்களகரமான அர்த்தம். உலகத்திற்கே மங்களம் தரக்கூடிய ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாத சங்கரம் லோக சங்கரம். அந்த பதினோரு வயசு பிள்ளை ஆறாம் படிக்க ஆறாம் கிளாஸ் படிக்கிற ஒரு பிள்ளை இங்க உட்காந்து தபஸ் பண்ண சிவபெருமான் அவருக்கு ஜோதி ஸ்வரூபமா காட்சி கொடுத்தது இந்த குகையை. அப்ப எப்படி இருந்திருக்கும், தனியா அந்த குழந்தை உட்கார்ந்து இருக்கு. அப்படியே திருவண்ணாமலையை சொல்லும்போது ஜோதி ஸ்வரூபம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இங்க அப்படியே ஒரு ஜோதிர்மயமாக அந்த இருட்டு குகைக்குள்ள, இப்பெல்லாம் வெளிச்சம் இருக்கு, லைட் ஆஃப் பண்ணிட்டா ஒண்ணுமே இருக்காதுல்ல. இந்த இருட்டுக்குள்ள அந்த குழந்தை தபஸ் பண்ணும் பொழுது அவ்வளவு அழகா ஜோதி ஸ்வரூபமா சிவபெருமான் காட்சி கொடுத்த இடம் இந்த இடம். அதுதான் ஜோதிர் மடம் அப்படின்னு பெயர். சரியா? வந்து சங்கரருடைய நார்த் இந்தியா மடத்துல ஜோதிர் மடம் தான் முக்கியம். புரி, துவாரகா, அப்புறமா ஜோதிர் மடம் அப்படின்னு சொல்லுவோம். இன்னைக்கு காலகட்டத்தில் இதுக்கு ஜோஷி மட் அப்படின்னு பெயர். இங்க சங்கரர் இருக்கும்பொழுதுதான் அவருக்கு அந்த ஜோஷி மட் நரசிம்மர் மூர்த்தியும் கிடைச்சார், அந்த கோவிலை கட்டினார். இங்க உட்கார்ந்து தபாஸ் பண்ணும்போது தான் பத்ரிநாதன் சொன்னா, நான் நாரத குண்டத்துல இருக்கேன், என்னை எடுத்து புனருத்தாரணம் பண்ணி கோவிலை கட்டுன்னு சொல்ல சங்கரர் இங்கிருந்து கிளம்பிதான், இங்கிருந்து அந்த காலத்துல எப்படி போயிருப்பார் பத்ரிக்கு, ஆளே இருந்திருக்காது.
நடந்து
அங்க போய் உட்காந்து அந்த நாரத குண்டத்துல இறங்கி அந்த பதினோரு பன்னெண்டு வயசு பிள்ளை அந்த சிலையை எடுத்து கொண்டு வந்து இங்க இருக்கிற மக்களை கூட்டிண்டு அழகா ஒரு கோவிலை கட்டி, எந்த கோவிலெல்லாம் டேமேஜ் ஆயிடுத்து பாண்டவர்கள் கட்டினதெல்லாம் திரும்பி புனருத்தாரணம் பண்ணி இன்னி வரைக்கும் நாம போய் பத்ரி சேவிச்சுட்டோம். போய் தைரியமா சொல்லலாம் இல்லையா? இந்த பத்ரி சேவிச்சுட்டு வந்திருக்கோம்னா ஒரே காரணம் இந்த குகை. நமக்கு பத்ரிநாதனை கொடுத்ததும் யோக நரசிம்மரை கொடுத்ததும் பஞ்சபத்ரி பஞ்சகேதார் இது எல்லாத்துக்குமே சங்கரர் தான் புனருத்தாரணம். இவாளுக்கெல்லாம் சங்கரர் தான் மெயின், ஆதிகுரு சங்கராச்சாரியா. சரி, நீங்க உத்தராகண்ட்ல என்னெல்லாம் பார்க்கல, சார்தாம், யமுனோத்ரி, கங்கோத்ரி எல்லாத்துக்கும் ஆதி காரணம் இந்த குகை தான். இந்த குகையினாலே தான் நமக்கு இத்தனையும் கிடைச்சிருக்கு. இந்த குகை தான் இன்னைக்கும் சார்தாம காப்பாத்துருக்கு. அப்படி ஒரு குகையில ஒரு க்ஷணமா நம்ம உட்காந்துருக்கோம் இல்லையா? அதனால நன்னா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சனாதன தர்மம் நன்னா இருக்கணும், தேசம் நன்னா இருக்கணும், லோகம் நன்னா இருக்கணும். உங்க வம்சத்துல வரவாளும் இந்த இடத்தெல்லாம் வந்து பார்த்து ரசிச்சு அனுபவிக்கணும். பகவான் திரும்ப திரும்ப கூப்பிடணும், வந்து ஆனந்தமா அனுபவிக்கணும். ஜெய் போலோ ஆதி குரு சங்கராச்சாரியார் கி ஜெய்.
கி ஜெய்.